அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஆண்டு பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் உள்ளுணர்வு மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை பேசுவதாக இருந்தாலும் ஆராய்ச்சி செய்துதாங்க பேசுவாங்க. ஒழுக்கமானவர்களாகவும் இருப்பாங்க, உணர்ச்சி மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. நல்ல ஒரு நினைவாற்றலும் இருக்கும், ஆதிக்கம் செலுத்தவும் செய்வாங்க. ரகசியமானவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களை மிகைப்படுத்தி பேசவும் முடியாது. காரணம் போன்ற கவர்ச்சியும் இருக்கும். நல்ல ஒரு புரிந்துணர்வுகளுக்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அவ்வப்பொழுது பகைமை உணர்வுகளும் தலை தூக்கும். இனி உங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாங்க. இந்த வருடம் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவும் இருக்குங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றவும் செய்வீங்க. குடும்பத்தினருடன் குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பயணங்களை மேற்கொள்ளவும் செய்வீங்க. இந்த வருடம் தாமதமான திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. வீட்டுல மகிழ்ச்சியான சம்பவங்களும் நடைபெறும். ஆன்மீக தொண்டுகளையும் தானங்களையும் இந்த வருடம் செய்வதும் நல்லதுங்க. கோயில்களுக்காக தாராளமாக நிதி உதவிகளும் செய்வீங்க. பொருளாதார நிலை நல்லபடியாகவும் இருக்கும். தொழில நல்ல ஒரு ஏற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு, கட்டிட தொழில இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். கட்டிட தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் கூடி வரும். புதியதாக தன முதலீடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. எதிர்கால நலன் கருதி உங்களுடைய செலவுகளை குறைத்துக் கொண்டு சேமிப்பை மேம்படுத்தவும் செய்வீங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு புதிய நண்பர்களின் சேர்க்கைக்கான வாய்ப்பும் இருக்கின்றது. தொழில் ரீதியாக இது ஆதாயத்தை தருவதாகவும் இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்களையும் தன லாபத்தையும் தரக்கூடிய நல்ல வருடமாகவும் அமையும். வேலையில வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டு ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது.
தன விரயங்களையும் செய்வீங்க. கட்டிடம் கட்டி விற்பனை செய்யும் தொழில இருக்கிறவங்களுக்கு புதிய கிளைகளை உருவாக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாகவும் இருக்கும். தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வேலை மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படலாங்க. அதே சமயம் நீங்கள் வாங்கும் ஊதியத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். மருத்துவத்துறையை சார்ந்த வல்லுநர்களுக்கு தொழில சாதனைகளை படைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உணவு சம்பந்தப்பட்ட கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கடையை விரிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். திருமணம் மற்றும் காதல் உறவுகள்ல இருக்கிறவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் மட்டும் பார்த்தும் கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. அமைதியான காதல் உணர்வுகளும் ஏற்படுங்க. அதனை வெளிப்படுத்த முடியாமல் தயங்கவும் செய்வீங்க. விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. அதற்கான மனப்பான்மையை ஏற்படுத்தியும் கொள்ளுங்க. சாதகமான ஆண்டாகவும் இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலும் உண்டாகும். பிரிந்து இருந்த அண்ணன் தம்பிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுடைய துணைக்காக ஏதாவது பரிசு பொருட்களையும் வாங்கியும் தருவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறையும். தம்பதிகளுக்கு இடையே நல்ல ஒரு அந்யோன்யமும் உண்டாகும். திருமண உறவுல நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். புதியதாக திருமணங்களை பேசி முடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. தள்ளிக்கொண்டே போன திருமண பேச்சுவார்த்தைகள் இந்த வருடம் முடிந்து விடுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. நிதிநிலை ஓரளவிற்கு நன்றாகவும் இருக்குங்க. ஆடைகள் மற்றும் நகைகளை வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இதற்கான செலவுகளையும் செய்வீங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதுல இருந்து வந்த தாமதங்களும் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உடன் பிறந்தவர்களுடன் பண விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்பட்டு நீங்கும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் தவிர்த்துக் கொள்வதும் நல்லதுங்க. நகைகளை மீட்க முடியாமல் தவித்தவர்களுக்கு இந்த வருடம் அடமானம் வைத்த நகைகளை மீட்பதற்கான பண உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. இதுவரை இருந்து வந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்குகள்ல வெற்றியும் உண்டாகும். அதன் மூலம் உங்களுக்கு பரம்பரை சொத்துக்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. விளம்பரம் மற்றும் ஊடகத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் கணிசமான பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. இந்த வருடம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்லபடியாகவும் இருக்குங்க. மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமாக எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியும் உண்டாகும். வெளிநாட்டுல இளநிலை அல்லது முதுகலை பட்டப்படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் இதனை எல்லாமே சமாளித்து நீங்க வெற்றியும் காண்பீங்க. மாணவர்கள் மற்றும் கலை கல்லூரிகள்ல படிக்கும் மாணவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு முறையாவது குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வருவதும் நல்லதுங்க. இது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வெற்றியை தருவதாகவும் இருக்கும். மாணவர்களுடைய கற்கும் திறன் நல்லபடியாகவும் இருக்குங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவிற்கு பெரிய அளவுல ஆரோக்கிய குறைபாடு என்று எதுவும் இருக்காதுங்க. வயது முதிர்ந்தவர்களுக்கு சர்க்கரை மற்றும் உயர் அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படலாம்.
தீராத வியாதிகள் கூட கட்டுக்குள் இருப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமாகவும் இருங்க. நேரத்திற்கு உணவு அருந்துவதும் நல்லதுங்க. இந்த வருடம் உங்களுக்கான பரிகார முறைகளை பார்த்தோமே ஆனால் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வருவதும் நல்லதுங்க. முருகன் கோயில்கள்ல ஏதாவது அன்னதானம் செய்வதும் நல்லது. இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அமிழ்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.